நாங்கள் கிணத்துக்கடவு வட்டம் சொலாம்பாளையம் வடபுதூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட எம்ஜிஆர் காலனி, சிக்கலாம்பாளையம், அண்ணா நகர் 3 பகுதிக்கு உட்பட்ட அருந்ததி சமுதாய மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் இருக்கோம். 250 கிராம குடும்பங்கள் இருக்கோம். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காலங்காலமாக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய 335 122 சொலாம்பாளைய பேடு இந்த பகுதியில் எங்களது மயானம் வந்து மயானம் மற்றும் வண்டி பாதைன்னு பதிவு இருக்குது. ஆர்எஸ்ஆர் ரெக்கார்டில் அப்படி இருக்குது. பல முறை வந்து அர்ஜுன ரெக்கார்டு அர்ஜுன மயானம்னு பதிவு இருக்குது. பல முறை நாங்கள் வந்து வருடம் ஒரு முறை வந்து நாங்கள் மனுக்கள் கொடுக்குறோம். அதுக்கு ஆனால் ஒரு தீர்வே கிடைக்கிறது இல்லை. அது பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தனிநபருடைய ஆக்கிரமிப்புகள், வண்டி வாகனங்கள், ஜேசிபி ஒர்க் ஷாப்பு போட்டு வண்டிகளை வந்து அதாவது நிலங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. ரோடு வந்து இப்போ எம்பி ஃபண்ட்லேருந்து ரோடு வந்து கால்பர் பண்ணிக்கிறாங்க. அந்த ரோட்டை வந்து இப்போ போடும்போது இப்போ வந்து எங்களுக்கு அத்து காட்டாமல், எங்களுடைய மயானத்தை அத்து காட்டாமல், அளந்து அத்து காட்டாமல், சப்டிஷனும் பண்ணாமல் அவங்க வந்து இப்போ ரோடு போடுறாங்கன்னு சொல்லி பண்ணிக்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாங்கள் பல முறை வந்து மனுக்கள் கொடுத்து இது வரைக்கும் தீர்வு கிடைக்காத ஒரு காரணத்தினால இன்னைக்கு கலெக்டர்கிட்ட வந்து பொதுமக்களாகிய அனைவரும் நாங்கள் சேர்ந்து மனு கொடுக்க வந்திருக்கோம்.
நில ஆக்கிரமிப்பு யார் பண்ணியிருக்காங்க?
தனிநபர்கள் பண்ணியிருக்கிறாங்க சார். தனிநபர், ஆமாம், நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க.
ஒருத்தர் மட்டுங்களா இல்ல நிறைய பேர்?
அதில்
அது சம்பந்தமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
கம்ப்ளைண்ட் ஏற்கனவே கொடுத்துருக்குறோங்க. 2020 மக்களோட முதல்வர் அந்த அதிலும் கொடுத்துருக்குறோம். பல முறை கொடுத்துருக்கோம். 2020 வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கான ஆவணங்கள் எல்லாமே அந்த போட்டோஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்குறோங்க. இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தீர்வும் இல்லை. எங்களுக்கு இப்போ அளந்து அத்துக்காட்டி எங்களுடைய மயானத்தை வந்து சப்டிஷன் 84 சென்டையுமே சப்டிஷன் பண்ணி எங்களுக்கு பொதுமக்களாகிய எங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி.
மயானத்தை வந்து உங்களால பயன்படுத்த முடியாத நிலை இருக்குங்களா இல்ல பயன்படுத்த முடியுதா?
சார் இது வரைக்கும் என்ஜாய்மெண்ட் நாங்கள் தான் இருக்குங்க. நாங்கள் தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆமாங்க. குறுகிய அதாவது ஒரு 14 சென்ட் மட்டும்தான் இப்போதைக்கு எங்களுக்கு ஆக்கிரமிப்பில், அந்த ஆக்கிரமிப்பில் இருக்கிறனால நாங்கள் அந்த 14 சென்ட்டுக்குள்ளே தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். 84 சென்ட்டுக்கு தீர்வு இருக்கு. அப்படி இருக்கும்போது தொடர்பாக இருக்கக்கூடிய அந்த லேண்டை வந்து இப்போ வண்டி வாகனத்தை வச்சு ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. அர்ஜுன மயானத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. அது காரணமா என்னன்னா இப்போ எங்களுக்கு அதை சுத்தம் பண்ணி கொடுத்தாதான் போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சடலமே மேலே வந்திருக்கு. வேற ஒரு டெத் ஒன்று ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து பிரேதத்தை வந்து புதைக்கிறதுக்கு நாங்கள் போகும்போது ஊர் மக்கள் ஒரு பக்கத்துல இருக்கிற பிரேதமே வெளியே வந்திருக்கு குழி தோண்டும் போது. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு இட பற்றாக்குறையும் இருக்கு. ஆக எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து மீட்டு கொடுத்தா பெரிய உதவியா இருக்கு. இது ஒரு இந்த செய்தியின் வாயிலாக முதலமைச்சர் ஐயா அவங்களுக்கு நேரடியாகவே நீங்க தொடர்பு கொண்டு எங்களுக்கு ஒரு தீர்வு செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம், ஒரே ஒரு கால் போதும், உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜ்கள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், 24 மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க. SR gap Kanyakumari.